Hello friends, welcome to Vijay Virtual Warriors. இதுக்கு முன்னாடி பண்ண ரெண்டு வீடியோ வந்து செய்யாறு பாலா அவர்களுக்கும் ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கும் பதில் சொல்ற மாதிரி போட்டிருந்தேன். இப்போ வந்து செய்யாறு பாலா அவர்கள் வீடியோக்கு கீழே ஒரு ரெண்டு கமெண்ட்ஸ் வந்திருந்தது. அந்த நண்பர்களுக்கு வந்து பதில் சொல்ல போறேன். ஒரு நண்பர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த அம்மா ஏஜ்ல மெச்சூர்டா இருக்கிறாங்க, ஆனா புத்தியில மெச்சூரிட்டி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து பேட் கமெண்ட்ஸ்ன்னு நான் எடுத்துக்கல, ஃபர்ஸ்ட் அட்டாக்னு வேணா வச்சுக்கலாம். ரொம்பவே டீசெண்டாக இருந்தது. அவங்களுக்கு கூட நான் thanks for your ஃபீட்பேக்குன்னு போட்டிருந்தேன். இந்த அளவுக்கு டீசெண்டாக அட்டாக் பண்ணதுக்கு அந்த சகோதரருக்கு ரொம்பவே நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் இன்னொரு கமெண்ட் என்ன வந்திருந்துச்சுன்னா, நாற்பத்தி ஒரு உயிர்கள் போனதுக்கு விஜய் தான் காரணம், உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாதா, உங்களெல்லாம் நினைச்சா அழுகிறதா சிரிக்கிறதானே தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா உங்களுக்கு என்ன நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கு விஜய் தான் காரணம்னு தோணுதுங்களா? நானும் அப்படியே சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்களா? ஓகே, சொல்லிடலாம். நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கு விஜய் தான் காரணங்கிறது மட்டும் இல்ல, எப்படி காரணங்கிறதையும் சேர்த்தே பார்த்துடலாம், சரிங்களா? அதாவது டிவி கேக்காரங்க வந்து ரொம்ப கூட்டம் வரும்னு எதிர்பார்த்து பெரிய இடமா கேட்டாங்க. சின்ன இடமா கொடுத்த போலீஸ் வந்து அதுக்கு காரணம் கிடையாது, விஜய் அவர்கள் தான் காரணம். அதுவுமே வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி கொடுக்காம முத நாள் சாயந்தரம் கொடுத்த போலீஸ் காரணம் கிடையாது, விஜய் தான் காரணம். ஒரு முட்டு சந்து மாதிரி மூத்திர சந்து மாதிரி சின்ன ரோடா கொடுத்த போலீஸ் காரணம் கிடையாது, விஜய் தான் காரணம். அந்த ரோட்லயுமே சாக்கடைக்காக பள்ளம் தோண்டி போட்டிருந்ததோ இல்ல அத்தனை மக்கள் வந்து அந்த இடத்துல வர போறாங்க, அந்த சாக்கடை ஓட்டையை வந்து ஒரு கிரில் மாதிரி போட்டு அடைச்சிருவோம் அப்படின்னு ஒரு நடவடிக்கை எடுக்காத கார்பரேஷன் வந்து காரணம் கிடையாது, விஜய் தான் காரணம். மூணு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் தான் போலீஸே டைமிங் கொடுத்துருப்பாங்க. ஆனா பன்னெண்டு மணிக்கே ட்வீட் போட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட்டை நம்பின போலீஸ் காரணம் கிடையாது, விஜய் தான் காரணம். இத்தனை பேர் தான் வருவாங்கன்னு ஒரு கெஸ் கூட பண்ணாத போலீஸ் காரணம் கிடையாது, விஜய் தான் காரணம். விஜய் வந்து அந்த இடத்துக்கு ஏழு மணிக்கு வந்தாரு. ஆறே முக்காலுக்கு தான் அத்தனை மக்களும் திபு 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 திபுன்னு உள்ள வந்தாங்க. அதுக்கு முன்னாடி அந்த இடத்துல ஒரு ஈ காக்கா கூட கிடையாது. அதனாலதான் போலீஸால பாதுகாப்பு கொடுக்க முடியாம போயிருச்சு. அதனால போலீஸ் காரணம் கிடையாது, விஜய் தான் காரணம். விஜய் வந்து பெரிய பஸ்ல தான் வருவாருன்னு தெரிஞ்சும் சின்ன ரோட கொடுத்த போலீஸ் காரணம் கிடையாது, வழக்கம் போல அந்த பஸ்ல வந்த விஜய் காரணம். நிறைய கூட்டம் கூடியிருக்கு, இந்த இடத்துல நிறைய கூட்டம் இருக்குங்க, நான் இங்கேயே பேசுறேன் அப்படின்னு சொன்ன விஜய் தான் காரணம். இல்ல இல்ல கரெக்டான இடத்துல நீங்க போய் சேர்ந்தாதான் கரெக்டா இருக்கும்னு சொல்லி அதே இடத்துக்கு கூட்டிட்டு போன போலீஸ் வந்து காரணம் கிடையாது. விஜய் விஜய் வந்ததுக்கு நன்றி வேற சொன்னார் பாருங்க. அப்ப விஜய் தானே காரணமா இருக்க முடியும். ஏற்கனவே இவ்வளோ பெரிய பஸ்க்கு நம்ம தமத்தோண்டு ரோடை கொடுத்துருக்கோம். அங்க எதிர்பார்த்ததை விட ஏகப்பட்ட மக்கள் கூடியிருக்காங்க. அந்த இடத்துல போய் ஆம்புலன்ஸ், அதுவும் ரெண்டு ஆம்புலன்ஸ அவ்வளோ பெரிய கூட்டத்துக்குள்ள, அதுவும் அவ்வளோ சின்ன ரோட்ல அவ்வளோ பெரிய பஸ் இருக்குன்னு தெரிஞ்சும் ரெண்டு ஆம்புலன்ஸை லைனா அலோ பண்ண போலீஸ் காரணம் கிடையாது, விஜய் தான் காரணம். கூட்டத்துல ஏதோ தப்பா நடக்குதுன்னு உணர்ந்துகிட்டு அரை மணி நேரம் பேச்ச வெறும் மூணு நிமிஷம் பேச்சா குறைச்சிக்கிட்டு உடனே கிளம்பின விஜய் தான் காரணம். அப்படிதானுங்க? திருச்சியில கிட்னி திருட்டை பத்தி பேசியிருந்ததே அவ்வளோ வைரலா போச்சு. அதை விட அதிகமான மக்கள் கரூர்ல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுவும் கிட்னி திருட்டு மட்டும் கிடையாது, கந்து வட்டி கொடுமைனாலும் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சுதா திருச்சியில பேசின கையோடவே டக்குன்னு சீக்கிரமாவே கரூருக்கு ஸ்கெடியூல் போட்டு அந்த மக்களோட கஷ்டத்தை பத்தி பேசணும், அதை பத்தி வெளியே தெரியணும் அப்படின்னு நினைச்ச விஜய் தான் நாற்பத்தி ஒரு உயிர்கள் போறதுக்கு காரணம் இல்லைங்க? ஓகே. அது மட்டும் இல்லாம குடிகாரர்கள் கூட, குடிகாரர்கள்னா நீங்க பெரிய அம்பானி ரேஞ்சுக்கு யோசிக்காதீங்க. அன்றாட தேவைக்காக போராடிட்டு இருக்க குடிமக்களை தான் மெயினா குடிகாரங்களாவே இருக்கிறாங்க. அவங்களதான் அரசு வந்து குடிகாரனா மாத்தி வச்சிருக்கு. அவங்க கிட்ட போய் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கி எல்லா விதத்துலயும் கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. அதை எல்லாத்த பத்தியும் நம்ம பேசணும், அவங்களோட சிரமங்கள் எல்லாம் நம்ம வெளிப்படையா சொல்லணும். நம்ம பேசினா ஒரு ரீச் கிடைக்குது, அந்த மக்களோட கஷ்டம் வெளியே தெரியுது, நம்ம வந்து அந்த கஷ்டத்தை வெளி கொண்டு வரணும், எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னு நினைச்சு வந்த விஜய் தான் நாற்பத்தி ஒரு உயிர்கள் போறதுக்கு காரணம். அவ்வளோ கூட்டம் சேரும்போது இந்த இடத்துல இதுக்கு மேல கூட்டம் சேரக்கூடாதுன்னு சொல்லி மத்தவங்களெல்லாம் வெளியே அனுப்பாத போலீஸ் காரணம் கிடையாது. அந்த இடத்துக்கு போலீஸ் சொன்ன டயத்துக்கு வந்து நின்ன விஜய் தான் காரணம். விஜய் வந்தாலே மாநாடுதான்னு சொல்லி ஹைகோர்ட் ஜட்ஜில இருந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வரைக்கும் தெரிஞ்சிருக்கு. அவருக்கு தேவையானதுக்கு பெரிய இடம் தான் நீங்க கொடுக்கணும்னு சொல்லி நீதிமன்றமே குட்டு வச்சிருக்கு. ஆனா அது லோக்கல்ல இருக்கிற போலீஸ்காரங்களுக்கு தெரியல. இதுக்கும் வந்து விஜய் தான் காரணம். நம்ம கிட்ட எல்லாம் இப்போ புதுசா ஒரு வியாதி வந்திருக்கு தெரியுங்களா? விக்டிம் பிளேம் பண்றது. அதாவது யாரு பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க மேல குற்றம் சுமத்துறது. இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கு விஜய் மட்டும் காரணம் கிடையாது. அந்த நாற்பத்தி ஒரு பேரும் காரணம், அவங்க ஃபேமிலியும் காரணம். கரெக்ட் தானே? ஏன்னா அவங்க தான் அந்த கூட்டத்துக்கு வந்தாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல நம்மளாம் கூட்டமே பார்த்தது கிடையாது.
ஜவுளி கடையிலலாம் ஈயாடிக்கிட்டு இருக்கோம், நம்ம போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவோம். கோவில் திருவிழா நேரத்துலலாம் கூட்டமே வராது, ஒத்தாளா வந்து தேரை இழுத்துட்டு போய் நிறுத்திடுவாங்க, நிலையில நிறுத்திடுவாங்க. ஆனால் திங்கக்கிழமை காலையில பேங்க்குக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன், அங்க கூட கூட்டமே இருக்காதுன்னா கூட்டத்தெல்லாம் நம்ம பார்த்ததே கிடையாது. கூட்டத்துக்குள்ள போறதெல்லாம் கொலை குத்தம், இல்லைன்னா கொலையே பண்ணிடுவாங்க, அது நம்ம குத்தம். சரி, இப்ப விஜயை விட்டுறலாம். ரெண்டு நாள் முன்னாடி கோயம்புத்தூர்ல ஒரு பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டாங்க. அதுக்கு யாரு காரணம்? ஆப்வியஸ்லி அந்த பொண்ணு தான் காரணம், கரெக்டு தானே? அந்த நேரத்துல அந்த இடத்துல அந்த பொண்ணு போனதுதான் காரணம். அந்த நேரத்துல அதே இடத்துல அந்த மூணு பேர் அங்க வந்தது காரணமே கிடையாது. ஏன்னா ஒரு பொண்ணு இருந்தாலே உடனே ரேப் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம நாட்டு சட்டம் வந்து பெர்மிஷன் கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு அங்க போனதுதானே காரணமா இருக்க முடியும். ஆம்பளைங்க வந்து என்ன செஞ்சாலும் அது தப்பே கிடையாதுல்ல. கூட வந்த பையனை அருவாளால வெட்டிட்டு அந்த பொண்ணை இழுத்துட்டு போய் ரேப் பண்ணது வந்து அந்த பசங்களோட தப்பு கிடையாது. அறுக்க வேண்டியதை அறுக்காம, கழுத்தை கழுத்தை சொன்னேங்க, அறுக்க வேண்டியதை அறுக்காம போராட முடியாம தோத்து போன அந்த பொண்ணோட தப்பு தானே. இல்ல மூணு பேர்ல ஒருத்தனுக்கு கூட இது தப்புன்னு தோணவே இல்லாதது அந்த மூணு பேரோட தப்பு கிடையாது, அந்த பொண்ணோட தப்பு தான். ஒருத்தன் தொட்ட ஒரு பொண்ணை அதே நேரத்துல அடுத்தவன் போய் தொடுற அருவருப்பு கூட இல்லாம போய் தொட்டானுங்கள, அவனுங்க தப்பு கிடையாது. சொன்னேன்ல, அறுக்க வேண்டியதை அறுக்காம விட்டா அந்த பொண்ணோட தப்பு தான். இந்த பொண்ணு மட்டுமா? ஒரு ஒரு மாசம் முன்னாடின்னு நினைக்கிறேன், தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கெல்லாம் எப்படி இருக்குன்னே தெரியாம ரெண்டு பொண்ணுங்க ஒரு ஆட்டோ டிரைவரோட ஆந்திரால இருந்தோ கேரளா ஆந்திரால இருந்து திருவண்ணாமலைக்கு வந்திருக்காங்க. அப்ப அது யாரோட தப்பு? தமிழ்நாட்டை நம்பி வந்த அவங்களோட தப்பு தானே. போலீஸ் ஆஃபீஸர்ஸே வந்து மேலே கையை வைப்பாங்க, போலீஸ் ஆஃபீஸர்ஸே கூட்டுப்பால் உணர்வு கூட்டு பாலியல் வன்புணர்வு அதெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் தெரியாம போய் போய் தமிழ்நாட்டை வந்த நம்பி வந்தா அவங்களோட தப்பு தானே அதெல்லாம். ம் ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் சேர்ந்து அம்மா கண்ணு முன்னாடி பொண்ணை ரேப் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது யாரோட தப்பு? அந்த பொண்ணோட தப்பு தானே. போயும் போயும் தமிழ்நாடெல்லாம் ஒரு இடம்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்றக்கே எவ்வளவு மனசு கஷ்டம்னு சொல்றதை விட, எவ்வளோ அருவருப்பா இருக்குன்னு சொல்றதை விட முடியலை.
இதெல்லாம் யாரோட தப்பு? நீங்களே சொல்லுங்க, யாரோட தப்பு? யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க மேலதான் தப்பு. ஏன்னா அவங்க தானே பாதிக்கப்பட்டாங்க. ஈஸி. எப்பவுமே கீழே விழுந்து கிடக்கிறவனை அடிக்கிறது ரொம்ப ஈஸி. நின்றுட்டு இருக்கிறவன் அடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏற்று சப்புன்னு ரெண்டு அற விட்டுருவான். அடிபட்டு வலியில துடிச்சுக்கிட்டு எந்திக்க முடியாம இருக்கணும்னு எட்டி மிதிக்கிறது எவ்வளவு ஈஸியா இருக்கும். அந்த வேலையை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். கமெண்ட்ஸ் போட்ட நண்பர்களுக்கு பதில் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை எப்படி முடிக்கனே தெரியல. எப்படியோ வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.